بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல அமல்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிறந்த கூலிகளை அல்லாஹ் அமைத்து தருகிறான். அதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு எந்த இடத்திலே அந்த சவாபுகள், நன்மைகள், நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கான பிரதிபலன்கள் உலகத்திலே இல்லாவிட்டாலும் எந்த இடத்திலே நமக்கு அந்த நன்மைகளுடைய தேவை ஏற்படுகிறது என்பதை அல்லாஹ் அறிந்து நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக மகத்தான கூலியை அல்லாஹ் தன்னிடத்திலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதை கயாமத்து நாளின் போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு நாம் செய்த நன்மையான காரியங்களை விட மகத்தானதாக அவன் கூலியை அவன் புறத்திலிருந்து வழங்குகிறான். நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கான நன்மைகள், கூலிகள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் என்பது நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை நாம் தனி கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய நன்மைகள் போய் சேர்ந்து விடக்கூடாது என்று சொன்னால் நாம் நல்ல அமல்கள் செய்வதோடு பிற மக்களுக்கு நாம் அநியாயங்கள் செய்துவிடக்கூடாது. அநியாயங்கள் செய்து விடுகிற பொழுது நாம் செய்த நல்ல அமல்களுடைய நன்மைகள் இடம் பெயர்ந்து அவருக்கு சென்று விடக்கூடிய ஆபத்துகள் அதிலே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே கேட்கிறார்கள், சஹாபாக்களுடைய சபையிலே நாம் அறிந்த ஒரு விஷயம், முஃப்லிஸ் என்றால் யார் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பி சஹாபா பெருமக்களுக்கு இந்த நன்மைகள் இடம் பெயர்வது சம்பந்தமான எச்சரிக்கை செய்கிறார்கள். முஃப்லிஸ்னா யாருன்னு சொல்லி கேட்கிற பொழுது சஹாபா பெருமக்கள் யாரிடத்திலே தினார் திர்ஹம் இல்லையோ, காசு பணங்கள் இல்லையோ, அவர்தான் நஷ்டவாளி என்பதாக சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்டவர்களை நஷ்டவாளி என்பதாக சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நிறைய நன்மைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு அடியான் நாளை மறுமை நாளையிலே வருகிற பொழுது நன்மைகள் அவன் சேர்த்திருப்பதோடு மாத்திரம் அல்லாமல் பிற மக்களுக்கு அநியாயங்கள் அட்டுழியங்கள் செய்திருப்பான். இவனுடைய நன்மைகள் எல்லாம் ஃபைசலா, தீர்ப்பு சொல்லக்கூடிய மாலிகி யௌமித்தீன், உலக முடிவு நாளுடைய தீர்ப்புக்குரிய அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் இவர் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்திருக்கிற பொழுது உலகத்திலே தான் சம்பாதித்த நன்மைகளை இழந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்.
எனவே ஒருவர் செய்த நல்ல அமல்களுடைய சவாபுகள், நன்மைகள் என்பது இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது இந்த ஹதீஸில் இருந்து. இந்த முஃப்லிஸ் என்றால் யார் என்ற இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில இருக்கிறது, சஹீஹ் முஸ்லிமில் இருக்கிறது. அதிகமான ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் செய்யக்கூடிய நன்மைகளுடைய, நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய சவாபுகள் என்பது இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது நாம் தெரிந்தும் இடம் பெறலாம், நமக்கு தெரியாமலும் கூட அது இடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப ஈசால் சவாப் என்பதாக சொல்கிறோம். மரணித்தவர்களுக்கு நன்மையை சேர்ப்பிக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே, அதிலேயும் கூட நாம் அறிந்து சதகா செய்வது, நாம் அறிந்து ஹஜ் உம்ரா போன்றவைகளை செய்வது, இது போன்ற, அதாவது நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் இன்னொருவருக்கு இடம் பெறுவதற்கு, இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளின் வழியாக நமக்கு காண கிடைக்கக்கூடிய செய்தி. அது நாம் நன்மைகளை செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய வகை ஒன்று. நாம் நன்மைகளை நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நன்மையை பிற மக்களுக்கு அநியாயம் செய்வதை கொண்டு அந்த மக்களுக்கு நாம் செய்த நல்ல அமல்களுடைய சவாபை நாம் அறியாமலேயே இந்த சவாபை அவர்களுக்கு நாம் தந்துவிடக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய சவாப் இந்த ஒருவருக்கு இன்னொருவருக்கு அதனுடைய நன்மைகளை சேர்ப்பிக்க முடியும் என்பது மார்க்க அறிஞர்களிடத்திலே ஏகோபித்த கருத்து. சதகா செய்கிறார் ஒரு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகியினுடைய ஞாபகம் வரும் பொழுதெல்லாம் ஒரு ஆட்டை சதகா, ஒரு ஆட்டை அறுத்து அதை சதகா செய்வார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மக்களுக்கு நன்மையை சேர்ப்பிக்கக்கூடிய இறந்து போனவர்களுக்கு நாம் நல்ல அமல்கள் செய்து அந்த நன்மையை சேர்ப்பிக்கக்கூடிய விஷயத்தில் நிறைய நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நேரங்களில் அதற்கான கேள்விகளின் போது பதில் தந்திருக்கிறார்கள். எனவே நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய சவாப் என்பது நாம் அறிந்தும் அது இடம்பெயரலாம், நாம் அறியாமலும் அது அந்த நன்மைகள் இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நாம் நல்ல அமல்கள் செய்து நம்முடைய நன்மைகளை பாதுகாப்பது என்பது பிற மக்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பதை கொண்டு நாம் அந்த நன்மைகளை, நாம் செய்த நல்ல அமல்களுக்குரிய நன்மைகளை நமக்கே பயன் தரக்கூடியதாக ஆக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது பிற மக்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பதை கொண்டு நாம் செய்த நல்ல அமல்கள் நமக்கே பயன் தரும். அடுத்து நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டு ஒரு சில விஷயங்களில் மாத்திரமே இஃப்திலாஃப் இருக்கிறது. ஒரு சில விஷயங்களில் மாத்திரமே மார்க்க அறிஞர்களிடத்திலே அந்த நல்ல அமல்களை செய்து இறந்தவர்களுக்கு எத்தி வைக்க முடியுமா என்பதிலே ஒரு சில அமல்களில் மாத்திரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனாலும் கூட மார்க்க அறிஞர்கள், ஒட்டுமொத்த மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த கருத்து என்பது, ஒருவர் நல்ல அமல்களை செய்து இறந்தவர்களுக்கு எத்தி வைக்க முடியும், வாய்ப்பு இருக்கிறது, இடம் பெயர வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் மார்க்க அறிஞர்களிடத்திலே ஏகோபித்த கருத்து. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்த நல்ல அமல்களுக்குரிய நன்மைகளை நாம் பாதுகாப்பது என்பது ஹுகூக்குல் இபாதிலே நாம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருப்பதை கொண்டோம். அதே போன்று நம்மிலே மரணித்தவர்களுக்கு நன்மைகளை சேர்ப்பிப்பதற்காக வேண்டி நாம் அந்த மக்களுக்காக வேண்டி யாசின் ஷரீஃப் ஓதுவது, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்வது, அவர்களது பெயரால் சதகா செய்வது, அவர்களது பெயரால் ஹஜ் உம்ராக்கள் செய்வது, இதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களின் மூலமாக அதனுடைய நன்மைகளை சேர்ப்பிக்க முடியும். ஆக ரெண்டு விஷயம், நாம் செய்த நல்ல அமல்களுக்குரிய நன்மைகள் சவாபுகள் என்பது இரண்டு விஷயத்திலே இரண்டு காரணங்களினால் அது இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று நாம் அறிந்து, இன்னொன்று நாம் அறியாமல். நாம் இந்த அறியாமல் நம்மிடத்தில் இருந்து நாம் செய்த நல்ல அமல்களுக்குரிய நன்மைகள் நாம் அறியாமல் நம்மிடத்தில் இருந்து பிடுங்கப்படக்கூடிய விஷயத்தில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்த நல்ல அமல்களுக்குரிய சவாபுகள் நமக்கே பயன் தரக்கூடியதாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.